وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ الدَّعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ. நபியே, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் நீங்க சொல்லுங்க, உங்களுடைய இறைவனாகிய அல்லாஹ் உங்களிடத்தில் நெருக்கமாக இருக்கிறான். நீங்கள் அவனை அழைத்தால் அவன் பதில் கொடுப்பான். நீங்கள் ஏதேனும் தேவை என்று அவனிடத்தில் முறையிட்டால் உங்கள் தேவை அவன் பூர்த்தி செய்வான், உங்களோடு நெருங்கி இருக்கிறான் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான். என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன சோதனைகள் வந்தாலும், எப்பேற்பட்ட நெருக்கடிகள் வந்தாலும் அடுத்தவர்கள்ட்ட போய் புலம்புறதை நம்ம நிப்பாட்டணும். பக்கத்து வீட்டுல போய் புலம்புறது, ஆஹ் ஃப்ரெண்டுகிட்ட போய் புலம்புறது, நமக்கு நெருக்கமானவர்கள்ட்ட போய் புலம்புறது, புலம்புறதை நிப்பாட்டிட்டு நம்மோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய அல்லாஹ்விடத்தில் அதை புலம்பும் பொழுது, கண்ணீர் வடிச்சு அல்லாஹ்விடத்தில் அந்த கஷ்டங்களை, நான் இப்படி கஷ்டப்படுறேன், இவ்வளவு சிரமத்துல இருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் அதை சொல்லும் பொழுது.